AstroTVAnusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 4ஆம் இடத்திலே சனி, 5ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல குரு, 8ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல சூரியன் புதன், 11ஆம் இடத்துல சுக்கிரன் கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி பாருங்கள் சுக்கிரன் உங்களுக்கு விரையாதிபதி விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல தான் இருப்பார். பொதுவாக ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல மறைவதனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று பிழைக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அப்போ சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல மறைவாக இருக்கிறதுனால குறுக்கு வழி ஆகாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும். அதே போல் பாருங்கள், உங்களுக்கு குரு பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிக்கிறார். குருங்கிறது பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு 2க்கும் 5க்கும் அதிபதி. அப்போ 2ஆம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் பாருங்கள் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அப்போ பேச்சுவார்த்தை விஷயத்தில் கவனமாக இருக்கணும், யாருக்கிட்டையும் வார்த்தைகளை விடக்கூடாது. அதே போல் பாருங்கள், வாக்காதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணிப்பதனால பாருங்கள் வாக்கு கொடுக்கக்கூடாது யாருக்காவது இந்த காலகட்டத்தில். அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலைமை தரும். அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் யாருக்கிட்ட பணம் கொடுத்தாலும் ஆதாரம் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ளே வீண் விவாதங்களை தவிர்க்கணும். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இது போன்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பாருங்கள் நல்லது. அதே போல் உங்களுக்கு 2ஆம் மாதி அமர்ந்த வீட்டுக்குடைய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, அதெல்லாம் பாருங்கள் பண வரவு உங்களுக்கு இந்த மாதம் திருப்தியாக இருக்கும். பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தான் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்கள் ஒரு சில தொல்லைகள் இருக்கும். உடம்பு அசதி, சோம்பல், அதே போல் எங்கே போனாலும் காரிய தடை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற தடை, வியாபாரத்தில் கொஞ்சம் சறுக்கல், அதே போல் உடம்பு அசதி, சோம்பல், இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியும். 2025 மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு சனி 4ஆம் இடத்தை விட்டு போன பிறகு 4ஆம் இட ஆதிபத்தியங்கள் பலம் பெறும்.
அது சிறப்பு. அதே போல் குரு பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். குரு பகவான் ராசியை பார்க்குற வரையும் வாழ்க்கையில் ஒரு சில முன்னேற்றங்கள் கட்டாயம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம், அவர் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். 2025 மே வரையும் பாருங்கள், குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழும். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிருங்க குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. உங்கள் வாழ்க்கையில் என்ன குறை இருக்கிறதோ அந்த குறையெல்லாம் அகன்றுவிடும் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பது. அதே போல் 7க்கும் 12க்கும் அதிபதியாக உள்ள சுக்கிரன் பாருங்க, நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறார் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் பாருங்கள், 7ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாடு செல்வது நல்லது. அதே போல் பிரயாணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அப்போ இந்த 7ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதாவது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்கள் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வரும், கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அதே போல் விருச்சக ராசிக்காரர்கள் பாருங்கள், திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் வரன் பார்ப்பதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரன் அமைவதற்கு பாருங்கள் நிறைய தடைகள் உண்டாகும். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு வரன் பார்ப்பது நல்லது விருச்சக ராசியில் உள்ள ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அதே போல் விருச்சக ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா அந்த வெளிநாட்டுக்கு பணம் கட்டுறத விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும். அதே போல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்கள், 12ஆம் அதிபதி நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் தூக்கம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரும். அதே போல் சின்ன சின்ன வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே போல் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், விரையாதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இந்த காலம் சிறப்பாக இருக்கும். ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா சிறப்பு. ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமையும். அதே போல் தூக்கம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் நல்ல ஒரு மாற்றங்களை, நல்ல ஒரு திருப்பு முனையை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். ஒரு வேலையில் ஒரு மாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம், இதெல்லாம் பாருங்கள் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்காரர்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதை விட பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் லாபத்துக்குடைய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். லாபத்துக்கு குறைவு இருக்காது. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நடக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா லாபத்துக்குடைய புதன் லாபஸ்தானத்தில் ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இது பாருங்கள் லாபத்தை அதிகப்படுத்தும். இந்த காலகட்டத்தில் தீராத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியுங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் புதன் உச்ச நிலையில் அமர இருக்கிறார்.
அப்போ பாருங்கள், இந்த காலகட்டம் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் வரும். சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும். புது வேலை ஒரு சிலர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில் பாருங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நமக்கு லாபம் வந்து கொண்டே இருக்கும். பாருங்கள், அதிகப்படியான ஒரு யோகங்கிறதும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே போல் கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். வியாபாரத்துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். வியாபாரக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பாருங்கள் லாபஸ்தானத்தில் உச்சநிலையில் அமர்வது. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் பாருங்க உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதே போல் சுக்கிரன் பாருங்க விரயஸ்தானத்தில் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு நல்ல சிறப்பை கொடுக்கும். அதே போல் சூரியன் பாருங்க மாத ஆரம்பத்தில் 10ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் இருக்கிறார். 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. இதுவும் ஒரு நல்லதுன்னு அப்படின்னு தான் சொல்ல முடியும். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருப்பது உங்களுக்கு பாருங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். மனசில் நல்ல ஒரு தைரியத்தெல்லாம் கொடுக்கும் சூரியன் 10ஆம் இடத்துல இருப்பது. அதே சூரியன் இந்த மாதம் லாபஸ்தானத்துக்கு வரார். செப்டம்பர் 17 தேதிக்கு பிறகு சூரியன் லாபஸ்தானத்துக்கு வரார். சூரியன் லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு எதிர்பார்த்தது நடக்கும். அரசாங்க வகையில் அனுகூலம் இருக்கும். தந்தை வழி பாருங்கள் யோகம் கிடைக்கும். அதே போல் எதிர்பார்த்தது எல்லாத்துலேயுமே பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். சில கஷ்டங்கள் தீரும். அதிகப்படியான ஒரு வருவாயை கொடுக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்கள் புதன் வந்து லாபஸ்தானத்தில் அமர்வது சிறப்பு. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பாருங்கள் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். அதே போல் சூரியன் லாபஸ்தானத்துக்கு வர இருக்கிறார். இந்த மாதம் பிற்பகுதியில் கிட்டத்தட்ட செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் பாருங்கள் சிறப்பாக நடந்தேறும். வாழ்க்கையில் முன்னேற்றமான சூழ்நிலை தென்படும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 24, 25, 26 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 3, 4, 5, 6, செப்டம்பர் 9, 10, 11, செப்டம்பர் 14, 15, செப்டம்பர் 20, 21, 22, 23, 24 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சிக ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருபை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டன் கிளிக் பண்ணுற. நன்றி, வணக்கம்.